வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, செய்யும் பரிகாரம் பலிக்க தினசரி பரிகாரங்கள் நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு கும்பராசிக்கு இப்போ கும்பராசி லக்னமும் செய்யலாம், ராசியும் செய்யலாம். நம்ம எதை பிரதிபலிக்க செய்யறோமோ அந்த விஷயம் நமக்கு முன்னின்று செயல்படும். அப்போ அந்த செயல்பாட்டை எப்படி நம்ம வெற்றிகரமா கொண்டு வர்றது அப்படிங்கிறத இப்போ கும்பராசி லக்னத்துக்கு பார்ப்போம். இந்த கும்பராசி லக்னத்துக்கு ஐந்தாம் வீடு அப்படின்னா புதனுடைய வீடு மிதுனம். இந்த ஐந்தாம் வீடும் ஆறாம் வீடு சந்திரனுடைய வீடு கடகம். அப்ப இந்த ஐந்தும் ஆறும் கும்பராசிக்கு வேலை செஞ்சாதான் அந்த கும்பராசிக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் முன்னேற்றம் வரும். அப்போ அந்த பூர்வ புண்ணியாதிபதி கும்பராசிக்கு புதன் தான் பூர்வ புண்ணியாதிபதி. அப்போ அந்த பூர்வ புண்ணியாதிபதி நமக்கு வேலை செய்யணும். அப்ப அந்த பூர்வ புண்ணியாதிபதி ராசியில இருக்கக்கூடிய முழு நட்சத்திரம் எதுன்னு பார்த்தா திருவாதிரை. அதே மாதிரி ஆறாம் பாவகம் ரணரோக ருணரோக ஸ்தானத்தில், அதாவது புனர்ஜென்ம பந்தத்துல இருக்கிற ஸ்தானத்துல நமக்கு அந்த பாவகத்துல இருக்கிற முழு நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பூசம் ஆயில்யம். அப்போ அந்த நட்சத்திரத்துல அந்த ஆறாம் ராசியிலையும் முழு நட்சத்திரமாக வருவது நமக்கு புதனுடைய நட்சத்திரமும் சனியுடைய நட்சத்திரமும். அப்போ இந்த நட்சத்திரங்களும் கூட நமக்கு பரிகார ரீதியில எந்த பொருளை சேர்த்தால் அந்த பாவகங்கள் வேலை செய்யும். நமக்கு தினசரி பரிகாரம் செய்து நாம் பெரிய பரிகாரமாக கோயில்களுக்கு செல்வதும் வீட்டில் பூஜை புனஸ்காரங்கள் செய்வதிலும் பலன் தருவதுமாக இருக்கக்கூடியதற்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு அந்த நட்சத்திர ராசியுடைய அதிபதிகளையும் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதிகளுடையும் பலப்படுத்தணும். அப்போ அந்த பலப்படுத்தக்கூடிய சக்தி நமக்கு எதுல இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். அப்போ கும்ப ராசிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நெல்லு, அதாவது நெல்மணி நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிறோம். இந்த நெல்லை தலையை சுத்தி சேத்துல போட்டுறணும். எங்கேயாவது சேரும் சகதியுமா இருக்கிற இடத்துல போட்டுட்டோம் அப்படின்னம்னா அது ஒரு பரிகாரம். ஏன்னா ஆறாம் பாவகம் சந்திரனுடைய வீடு, நெல்லு தான் சந்திரன். நம் மனசு, நம் மனசின் குழப்பத்தை களைவதற்கு தடைகளை, அதாவது நம் மனசே நமக்கு தடையா வரும் சில விஷயத்துல, அந்த தடைகளை தாண்டி நாம் வெளியில் செல்வதற்கு நெல்மணிகள் நம் தலையை சுற்றி களைவது சிறப்பு. அதே போல கொஞ்சம் நெல்லை எப்பவுமே பாக்கெட்ல வச்சுக்கிட்டா நமக்கு நல்லது.
அப்போ ஆறாம் பாவகத்துக்கு உண்டான பலன் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதே போல நம்ம வீட்டுல தெய்வ பிரசாதங்கள் வைத்திருப்பது சிறப்பு. தெய்வ பிரசாதங்கள் வைத்திருப்பது சிறப்பு. எப்பவுமே வீட்டுல ஏதாவது ஒரு தெய்வத்துடைய பிரசாதம், இப்போ எந்த தெய்வம் முருகனோட இருந்தா பஞ்சாமிரதம், அம்பி அதாவது திண்ணீர், சந்தனம், ஆஹ் ஒரு கோயிலுக்கு போயிட்டு தினமும் வாங்கிட்டு வரக்கூடிய பிரசாதங்கள், நெய்வேத்தியங்கள், இதெல்லாம் அப்பப்போ வைக்கிறது வீட்டுல நல்லது. இல்லை நம்மளே வீட்டுல ஏதாவது நெய்வேத்தியமா செஞ்சு தெய்வத்துக்கு பிரசாதம் வைப்பது சிறப்பு. நம்மளுடைய தடைகளை கடந்து முன்னேற்றத்திற்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்கும். அதே போல பூஜை அறையில் பனங்கற்கண்டு வெற்றிலை பாக்கு இருப்பது சிறப்பு. பூஜை அறையில பனங்கற்கண்டு, வெற்றிலை பாக்குல பனங்கற்கண்டு வச்சு டெய்லி ஒரு ரெண்டு வெத்தலை வச்சு கொஞ்சம் பனங்கற்கண்டு, ஒரு ரெண்டு பனங்கற்கண்டு கொஞ்சம் பாக்கும் வைப்பது சிறப்பு. இந்த பனங்கற்கண்டு சொல்றது நமக்கு பூஷ நட்சத்திரத்தை வழிநடத்தும். ஆறாம் பாவகம் கர்மம் நமக்கு சிறப்பாக நல்ல பலனை தருவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த முயற்சியை வெற்றியாக செய்து தரும். இதெல்லாம் ஒரு சூட்சமங்கள். அந்த சூட்சமத்தை நம்ம வழி நடத்துறோம். வழி நடத்துறப்போ, தினசரி வழி நடத்துறப்போ நமக்கு தினசரி தடைகளும் மாறக்கூடிய சக்தி கிடைக்கும். நாம் பெரிய பெரிய கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் வரமும் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் கிடைக்கும். அப்போ அதை முயற்சி பண்ணி பார்க்கறப்ப தான் உணர முடியும். உணர்றப்போ நம்ம புரிஞ்சு கொள்ள புரிஞ்சுக்க முடியும். உணர்றப்போ புரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த விஷயங்களில் இருக்கும் சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நமக்கு தெரியாம வரக்கூடிய இடைஞ்சல்களிலிருந்து தப்பிக்கக்கூடிய வழியை உருவாக்கி தரும். அப்போ இந்த கும்பராசிக்கு நம்ம என்ன பண்ணணும்? நெல்மணியை தலையை சுற்றி களைவது, நெல் கொஞ்சம் பாக்கெட்ல வச்சுக்கிறது, நெல் கொஞ்சம் பாக்கெட்ல வச்சுக்கிறது. அதே மாதிரி வீட்டுல பூஜை அறையில பனங்கற்கண்டு வெற்றிலை பாக்கு, வெற்றிலை பாக்குல பனங்கற்கண்டு வச்சு இருக்கிறது சிறப்பு. பஞ்சாமிரதம் எப்பவுமே வீட்டுல இருக்கிறது சிறப்பு. பஞ்சாமிரதம் அதாவது பஞ்சம் அமிர்தம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஐந்தாம் இடத்தை இயக்கக்கூடிய அமிர்தமாக செயல்படும். அதே போல இலுப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. நீங்க இப்போ நமக்கு பூஜா ஸ்டோர்லயோ இல்ல நமக்கு வைத்திய ஸ்டோர்லயோ ஆயுர்வேத ஸ்டோர்களில் போய் கேட்டீங்கன்னா இலுப்ப எண்ணெய் கேட்டீங்கன்னா கிடைக்கும். அந்த இலுப்ப எண்ணெயை உள்ளங்கையில் இந்த மாதிரி உள்ளங்கையில வச்சுட்டு தலையில அஞ்சு தடவை வச்சு எடுக்கிறது. இப்படி ஒரு அஞ்சு தடவை அஞ்சு தடவை ஒவ்வொரு துள்ளி, ஒரு துள்ளி வச்சுட்டு ஒரு அஞ்சு தடவை, ஒரு துள்ளி ஒரு துள்ளி ஒரு அஞ்சு துள்ளி ஒவ்வொரு தடவையும் வச்சு அஞ்சு தடவை இழுப்ப எண்ணெய் உள்ளங்கையில் வைத்து தலையில் வைத்து வெளியில் இறங்குவது நம் இன்னல்களை தீர்க்கும். அப்போ கும்பராசிக்கு இதை முயற்சி பண்ணி பாருங்க, வெற்றி பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.